குச்சி கிழங்கு பிடுங்கி ஒரு வாரம் ஆயிருச்சு. ஒரு வருஷமாக விளைய வச்ச கிழங்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்ஷு கூட இன்னும் செய்யலை. ஒரே ஒரு நாள் கொஞ்சமாக வேக வச்சு அதுவும் சாப்பிட நேரம் இல்லாமல் அப்படியே கெட்டே போயிருச்சு. என்னதான் குச்சி பிடுங்கும்போது கூடவே நின்று பறிச்சு பறிச்சு போட்டாலுமே நிறைய கிழங்கு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கடியில் விட்டு போயிருக்கும். இதுக்கு மேலே விட்டால் ஈரம் காஞ்சு போயிடும், உழவு ஓட்ட முடியாதுன்ட்டு ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாகவே டிராக்டர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க உழவு ஓட்டுறதுக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா சமையல் வேலை அந்த டைமில். சரின்னு டீ கொடுக்க போகிறப்ப வந்துட்டு கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு வந்தேன். குச்சி பிடுங்கி அடுத்த 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அறுவடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆளும் கிடைக்கிறது இல்லை. சரி கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மஞ்சளும் பார்த்தீங்கன்னா நாங்கள் விதைக்களவு ஒரு 4 வயல் மட்டும்தான் போட்டிருந்தோம். அதனால ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அறுவடை ஃபுல்லாக முடிஞ்சுது. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை கௌரியோட சேர்ந்து சென்னிமலை போயிட்டு ஒரு ரவுண்டு போட்டுட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் புதன்கிழமையே பார்த்தீங்கன்னா விதை மஞ்சள் பொறுக்கிறதுக்கு ஆளுங்களை வர சொல்லி விதை மஞ்சளும் பொறுக்கி எடுத்தாச்சு. ஆளுங்களுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு வடை போண்டாலாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் 4 பேர்த்துக்கும் சேர்த்து வாங்கிப்போம். இங்கே மட்டும் இல்லை, கரும்பு காட்டுலையும் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டின காட்டில் ட்ரிப்போஸ்லாம் வந்துட்டு 2-3 பேர் இழுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் டீயும் ஸ்நாக்ஸு கொடுத்துட்டு ஒரு 5 மணி இருக்கும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சஷ்வந்த் ரொம்ப நல்லா கேட்டுட்டு கிடக்குறான், நீச்சல் அடிக்கணும் நீச்சல் அடிக்கணும்னு சொல்லிட்டு. அவனும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் 2 மணிலேருந்து கேட்டுட்டு இருக்கிறான் போகலாம் போகலான்ட்டு. நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மணி ஆக்கிட்டேன். காலையில் உழவு ஓட்டும் போது பொறுக்கி போட்ட கிழங்கு இன்னும் அப்படியே பார்த்தீங்கன்னா வரப்பில் கிடக்கும். காட்டுக்குள்ளே பாதி பொறுக்கி போட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டும் போது அப்படியே போட்டு ஓட்டி விட்டுட்டாங்க. அவங்களுக்கு அதை எடுத்து வைக்கிறது அளவுக்கு கூட பொறுமை இல்லை. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசமாக வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைமே இல்லாமல் வேலை. அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்காட்டி ஓட்டுனா போதும்ன்ட்டு ஓட்டி எறிஞ்சிட்டு வந்துட்டாங்க. சஷ்வின் என்னமோ ஆசாசையாக தான் வந்தா நீச்சல் அடிக்கிறதுக்கு. ஆனால் கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு அந்த பாம்பேரி மட்டத்துக்கு கூட இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. உள்ளே இறங்கும் போது எப்படியோ குதிச்சிடலாம், ஆனால் ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு கஷ்டம். அதுவும் இல்லாமல் நானும் அவனும் மட்டும்தான் போயிருந்தோம். எனக்கு சுத்தமாக நீச்சலே தெரியாது, அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட எனக்கு தெரியாது. குதிச்சுட்டா அவனாக தான் வந்து மேலே ஏறி வந்துக்கணும், வேற வழியே இல்லை. குதிச்சுட்டு ஒரு டைம் வந்துட்டு எப்படியோ ஏறி வர ட்ரை பண்ணி அந்த பைப்பெல்லாம் பிடிச்சிட்டு ஏறி வந்துட்டான். அப்பயே பார்த்தீங்கன்னா வயிற்றுல காலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி விட்டுருச்சு, நல்லா கொஞ்சம் காயமாக ஆயிருச்சு. திருப்பி ஒரு 2 ரவுண்டு வந்துட்டு குதிச்சு பார்த்துட்டு அந்த பக்கமாக போய் ஏறலான்னு பார்த்தா அந்த பக்கமும் ஏற முடியலன்ட்டு திருப்பி வந்துட்டு அந்த பைப்பையே பிடிச்சி கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டான். வந்துட்டு இப்போதைக்கு வேண்டாம், தண்ணி வந்ததுக்கப்புறமா வந்துக்கலான்ட்டு 2 பேரும் வந்துட்டு காலையில் பொறுக்கி போட்ட கிழங்கு நல்லா காஞ்சே போயிருச்சு. ஒரு பாதி நல்லா வெயில் பட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக பவுடர் மாதிரியே ஆயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஆகிறத மட்டும் நம்ம செஞ்சுக்குவோன்ட்டு அதை எல்லாத்தையும் சாக்கில் எடுத்து போட்டுட்டு வந்தாச்சு. பாதி கிழங்கு பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டும் போதே அப்படியே பீஸ் பீஸாக கட் ஆயிருச்சு. ஒரு நாள் விட்டுட்டோம்னா இந்த கிழங்கெல்லாம் அப்படியே அந்த பால் ஏறி செய்யறதுக்கு ஆகாமல் போயிடும். சரின்ட்டு அப்படியே அடுத்த நாள் வந்து செஞ்சிருவோன்ட்டு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். ரொட்டாவட்டில் 2 உழவு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பெருசு பெருசாக நல்லா நீள நீளமாக கிடந்த குச்சி எல்லாமே பீஸ் பீஸாக கட் ஆகி அப்படியே வெயிலில் காஞ்சு மழை பெஞ்சா நனைஞ்சு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இத்து போய் நல்லா உரமாயிரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.